ஃப்ரெண்ட்ஸ், மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் சம்மந்தப்பட்ட முக்கிய தமிழ் சம்மந்தமான கேள்விகள், office assistant, xerox operator, driver போன்ற அனைத்து விதமான வேலைக்கு உரிய முந்தைய ஆண்டு வினா வினாக்கள். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்று மொழிந்தவர் திருமூலர். நேராக ஆன்சர் நான் நாலு மல்டிபிள் சாய்ஸ் கொடுத்த கூட க்ரீன் கலர் கொடுத்தலாம் ஆன்சரு, அதுக்காக அப்படி வச்சுட்டேன். நெல் குத்தும்போது பாடப்படும் பாடல் என்ன? வள்ளைப்பாட்டு. நெடுந்தொகை எனப்படும் நூல் எது? அகநானூறு. வங்கச்செங்கம் எனப்பட்டவர் யார்? நேதாஜி. பாகற்காயை பிரித்து எழுதலாம். எப்படி? பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய் அப்படின்னு எழுதலாம். முதற்றே உலகு எனும் முடியும் திருக்குறளில் உலகு என்பதன் பொருள் என்ன? பிறப்பு. அதற்கு அடுத்தது தமிழ் சிறுகதையின் மன்னன் எல்லாருக்கும் தெரியாத ஜெயகாந்தன். நிதிநெறி விளக்கத்தின் நீதிநெறி விளக்கத்தின் ஆசிரியர் குமரகுருபர். கோவலன் கண்ணகியுடன் துணையாக மதுரை சென்றவர் யாருன்னு கேட்டால் கவுந்தியடிகள். அடுத்தது ஆசிய ஜோதி யாருடைய வரலாற்றை எடுத்துரைக்குது? கௌதம புத்தர். உலக பொதுமறை எது? எல்லாருக்கும் தெரியும், திருக்குறள். இந்திய தேசிய மரம் ஆலமரம். அடுத்தது வெண்பா எத்தனை வகைப்படும்? வெண்பா வந்து ஐந்து வகைப்படும். அதாவது சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா அப்படின்னு சொல்லலாம். செம்மல் என்ற பூவின் சொல் எந்த நிலையை குறிக்கிறது? வாடின நிலை. சொல்லின் செல்வன் என கம்பராமாயண கதையில் குறிப்பிடும் மாந்தர் யார்? அனுமன். ஏன்னு சொன்னால் ராமன் வந்து சீதையை பார்த்துன்னு வர சொல்லுவார். அப்போ உடனே வந்து ராமனுடைய எதிர்பார்ப்பை புரிஞ்சு அனுமன் வந்து கண்டேன் சீதையன் என்று முதல் வார்த்தை கண்டேன் என்று சொல்லுவார். அதனால் சொல்லின் செல்வன் அவருக்கு செல்வன் பேர் வந்தது. சாகித்ய அகாதமி விருது பெற்ற கவிஞர் அப்துல் ரஹ்மானின் படைப்பு என்னென்னா ஆலா பனை. தாய்லாந்து மன்னர் முடிசூட்டும் விழாவில் பாடப்பெறும் தமிழ் பாடல்னா தெரியுங்களா? மாணிக்கவாசகர் எழுதிய திருவெம்பாவை. இது திருவண்ணாமலை அடியண்ணாமலை கிரிவலம் வர பாதையில் இருக்கு. அவருக்கு மாணிக்கவாசன் தனி கோயில் ஒன்று, அங்கே தான் அதை பாடினார் திருவெம்பாவை. எப்படி வைணவ சமயத்துக்கு திருப்பாவையோ அதே மாதிரி சைவ சமயத்துக்கு திருவெம்பாவை. ஃபோல்டர் இதன் தமிழாக்கம் என்னன்னு கேட்டால் உரை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பொறுத்துக்க அப்படின்னு சொன்னாங்க. பொறுத்துக்களை பாருங்கள். வாழை அப்படின்னு சொன்னால் தோட்டம் மூணு. அடுத்தது பாருங்கள், நெல் அப்படின்னு சொன்னால் வயல் நாலு. சோளம் அப்படின்னு சொன்னால் என்னது நமக்கு கொல்லை. கொய்யானா தோப்பு. இங்கே பாருங்கள், முதல் ஆன்சர் ஏ மூணு நாலு ரெண்டு ஒன்று, ஏ தான் அதுக்கு பொருத்தமான பதில். அதற்கடுத்தது மணிமேகலை உணர்த்தும் சமயம்னா புத்த சமயம். அவ்வைக்கு நெல்லுக்கனியை கொடுத்த மன்னன் கடையேழு வல்ல ஒரு யார்? அதியமானு.
பிழையற்ற சொல்லை தேர்வு செய்க. அனுப்புனர் யாருன்னா லெட்டர் எழுதுகிறோம், இங்கேருந்து நம்ம சொந்தக்காரர் எழுது அனுப்புனர்னு எழுதுறீங்களா, அதில் எந்த இந்த அனுப்புனர் வந்தால் தான் ரெண்டு சுழி போட்டு இந்த நா வரணும். ஐம்பால் பிரித்து எழுதுங்கன்னா ஐந்து ப்ளஸ் பால் அப்படின்னு பிரித்து எழுதலாம். அடுத்தது பெயர் சொல்லியும் வினை சொல்லியும் சார்ந்து வரும் சொல் என்னென்னா ரெண்டும் இடைச்சொல் தான். அந்த ரெண்டும் சார்ந்து வரக்கூடியது இடைச்சொல், தனித்து வராது. மகன் என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லுன்னா மகள் தான். சைக்கிள் என்பதன் தமிழ் சொல்லுன்னா மிதிவண்டி, காலால் மிதிக்கிறோம் இல்லையா, அதனால் மிதிவண்டி. நெல் கூட்டல் கதிர் சேர்த்துனா நெற்கதிர், இந்த இல்லு இறா மாறிடும். பொறுத்துக. ராவண காவியம் யார் எழுதினார்? புலவர் குழந்தை. நாலு. மாதவி காவியம் தமிழ் ஒலி எழுதினார். ஒன்று. பெண்ணின் பெருமை திருவிக்கா. பாவிய கொத்து பெருஞ்சித்திரனார். அப்போ நாலு ஒன்று ரெண்டு மூணு தான் இதற்கு ஆன்சர், ஆப்ஷன் ஏ தான். அதுக்கு அடுத்தது நமது தேசிய நதி எது? கங்கை. எல்லாருக்கும் தெரியும். சரியானதை தேர்வு செய்க. தொண்ணூத்தாறு எப்படி எழுதுறோம் பாருங்கள். இந்த மூணு சுழின்னு போட்டு நூ போனோம் தொண்ணூற்றாறு. தொடரின் ஈற்றில் இடம்பெறும் நிறுத்துக்குறி என்னன்னு சொன்னால் முற்றுப்புள்ளி வைக்கிறோன்னு அர்த்தம் முடிஞ்சு போச்சு. குமுறும் பறவை எதுன்னு சொன்னால் கூகை குமுறும், ஆந்தை அலறும், காகம் கரையும், மயில் அகவும். நகு என்ற சொல்லின் கான் என்ற நகு நக்கான் என்ற சொல்லின் வடிவம் கேட்டுக்கிறாங்க. நிகழ்வு காலம். உடன்பட்டு கூறும் விடை எதுனா நேர்விடை. நீ நான் சொல்கிற வேலையை செய்கிறதுக்கு ஒத்துக்கிற பாரு, இப்போ நீ அங்கே போய் வருவாயா அப்படின்னு நான் உன்னை கேட்கணும்னு வச்சுக்க, நான் போவேன் அப்படின்னு என்னுடைய சொல்லுக்கு நீ கட்டுப்படுற, அதுக்கு பேர் நேர்விடை. அடுத்தது ஆ இ உ என்பது என்ன எழுத்துனா சுட்டெழுத்து. அந்த இந்த அப்படின்னு சொல்கிறீங்களா, அதெல்லாம் சுட்டெழுத்து, சுட்டி காட்டுறோம். அதாவது நம்முடைய சுட்டு வரலாறு கா காட்டுறதால சுட்டெழுத்துக்கள், சுட்டி காட்டுறதால. தம்பிரான் தோழர் யாருன்னா சுந்தரர். ஏறு தழுவுதல் இடம்பெற்ற சங்கநூல் எதுனா கலித்தொகை. தனித்து இயங்காத சொல் இதுக்கு முன்னாடியும் பார்த்தோம், இடைச்சொல். நாலாம் வேற்றுமை உருபு என்னது? வேற்றுமை உருவில் முதலுக்கும் கடைசி எட்டுக்கும் இருக்காது. ஐ ரெண்டாம் வேற்றுமை உருபு, ஆள் மூன்றாவது வேற்றுமை உருபு, கூ நான்காம் வேற்றுமை உருபு. அடுத்து உயிரெழுத்துக்கள் பன்னெண்டும் எதை இடமாக கொண்டு வருது? கழுத்து தான். அதே மாதிரி பாருங்கள், வேழ நெடும்படை என்பது எந்த படை குறிக்கும்? யானை படையை குறிக்கும். அதுக்கு அடுத்தது அன்பு அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனாது. இந்த திருக்குறள் அமைந்த பொருட்கள் தான் நிரல் நிறை. கட்டவிழ்த்து பிரிச்சதுன்னா கட்டு கூட்டல் அவிழ்த்து. குதிரை வழக்கு இடைனேன்னு சொல்லலாம். குதிரை கூட்டில் தமிழ்தாய் வாழ்த்தை பாடுகிறார் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. அடுத்தது மயிலுக்கு போர்வை தந்த கடையேழு வள்ளல் ஒருத்தர் யார்? பேகன். அதுக்கு அடுத்தது இந்தியா என்ற இதழை நடத்தியவர் எல்லாருக்கும் தெரியும், பாரதியார். முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் மலேசியா. இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம் அமைய வேண்டும். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் எல்லாருக்கும் தெரியும், தஞ்சாவூர். அச்சில் வெளிவந்த முதல் தமிழ் நூல் எது? தம்பிரான் வணக்கம். இதெல்லாம் இந்த முந்தைய ஆண்டில் கேட்ட கேள்விங்க. பிடித்திருந்தால் தவறாமல் லைக்னா பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்னா பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.